அத்தை வந்து வாங்கிட்டு வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து அனிதாக்காவும் அண்ணனும் வந்திருக்காங்க. காது குத்தி பார்த்தீங்கன்னா நம்ம நாள் வச்சிருந்தோம், நாள் நெருங்கிடுச்சு. அதனால வந்து காது குத்திக்கு பத்திரிக்கை அடிக்கிறதுக்காக பேர்லாம் எழுதிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. இப்போ அந்த வேலையை தான் நாங்கள் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். யார் யார் பேர் எப்படி போடுறது என்ன ஏதுன்னு தெரியல, அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி
பேர் போட்டு அடிப்போமா, இல்லை சிம்பிளாக அடிப்போமா என்னன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு யார் யார் பேர் போடணும் அப்படின்னு கேட்டு எழுதிட்டு போகலான்ட்டு தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம்.
ஆமா,
அங்கே வச்சு எழுதலாம் வேணாம், பிரியாவோட சேர்ந்து உட்காந்து எழுதுவோம்.
அதுக்காக பார்த்தீங்கன்னா என்னோட பத்திரிக்கையும் அனிதா அக்காவோட பத்திரிக்கையும் சேர்த்து வச்சு மாடல் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பத்திரிக்கை அடிச்சாச்சு.
மாடல்
மாடல் இல்லை பிரியா, அவங்க சொந்தக்கார பற்றி அதில் இருக்கும். எந்த யார் பேர் எப்படி போடலாங்கிறதும் நம்ம பத்திரிக்கை எந்த பேர் போட்டிருக்கோன்னு பார்த்து பேர் விட்டு போகாமல் இருக்கிறதுக்காக பத்திரிக்கையை பார்த்து இப்போ எழுத போகிறோம்.
ஆ
இப்போ
ஸோ சரி சரி.
ஆனால் சிம்பிளாக தான் பத்திரிக்கையெல்லாம் அடிக்க போகிறோம்.
ஃபோட்டோ போடுறீங்களா?
ஃபோட்டோலாம் கிடையாதுமா, சும்மா கார்டு.
சிம்பிளா தானே? சரி.
காட்டு பிரியா, அங்கே உன் பத்திரிக்கை காட்டுக்கா.
இது வந்து அனிதாக்கா மேரேஜுக்குள்ள பத்திரிக்கையை இன்னும் வச்சிருக்காங்க பாருங்க.
இப்போ 13 வருஷம் தான் ஆகுது கல்யாணம் ஆகி.
இருந்தாலும் சில பேரும் வச்சுக்க மாட்டாங்களே, அதுக்காக இது எங்களோட பத்திரிக்கை.
அம்மா பத்திரிக்கை, அம்மா பத்திரிக்கை என்ன இருக்குது?
ஆமா, உங்க அம்மாவோட பத்திரிக்கை, வளகாப்பு பத்திரிக்கை இன்னும் வச்சிருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் நீங்க தாய் மாமன் பேர் எழுதிருங்கக்கா.
ம்.
தாய் மாமன் வந்து எங்க பேர் ஃபர்ஸ்ட் விஜய் ஷாம்லாவும் அந்த இதுதான் போடணும். தாய் மாமன் பேர் போட்டுருங்க.
ஆமா ஆமா ஆமா, அவங்க
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு தாய் மாமன்
நம்ம கரெக்டா இருக்கணும்ல.
ஃபஸ்ட்டு காதணி விழான்னு எழுதுக்கா ஃபஸ்ட்டு.
ஓ, அது அங்க பத்திரிக்கை அடிக்கிறவங்க எழுதிருவாங்க கரெக்டா. ஃபர்ஸ்ட் மேல ஊ போட்டு எழுது.
பூ போட்டேன். சாமி குலதெய்வம்.
அது வந்து 26 குலதெய்வம், அது வேண்டாம்.
அது வந்து பத்திரிக்கையில நீங்க எழுதிட்டு சொன்னீங்களா தெரியுமா? ம்.
வடிவேல் காந்திமதி பேர குழந்தைகள் அப்படின்னு போட்டு அடிச்சு விடு.
அவங்களுக்கு அவங்க பிரச்சனை.
அவங்க அம்மா அப்பா பேரு பேரன் பேத்தி பேரு.
இல்லை, உங்கள் குலதெய்வம் என்ன? உங்கள் குலதெய்வம் என்ன?
எங்க குலதெய்வம் வந்து 7 தேவதானந்து கருப்பையம்மன்,
ம்.
கருப்பையம்மன்,
ஆ.
கருப்பாயம்மன்.
கருப்பாயம்மன் துணைன்னு நீங்க எழுதிருங்க.
அது எழுத வேணாம், நான் கேட்டுக்கிட்டே எழுதுறேன், அவ்வளோதான்.
சரி, ஓகே.
நிலா என்ன பண்ணுது? நிலா
என்ன ஒர்த்து
இன்னும் வந்து மிட்டாய் சாப்பிட்டு.
அவளே.
எனக்கு கொஞ்சம் கொடுறாப்பா.
இது இருக்கட்டும் பிரியா.
ம்.
சும்மா நம்ம வந்து ஷார்ட்டாக அங்கே சொல்லிக்கிறப்ப அவங்க எழுதிவாங்க ஆனந்து.
ஆ
நம்ம வந்து பேரை மட்டும் எழுதிட்டு போவோம்.
சரி, ஓகே ஓகே.
டேட்டு போட்டிங்களே, இனிமேல் தேதி போட்டுருங்க.
ம்.
மேலே தேதி எழுதி கொடுத்துருங்க.
என்ன புதன்கிழமை. ம்.
புதன்கிழமை. காதணியில போட்டுட்டீங்களே. இப்போ வந்து யாரோட பேரன் பேத்திங்கிறதையும் கீழே மென்ஷன் பண்ணிடுங்க.
ஓ, எழுதிடுவோம் பிரியா.
பேரன் பேத்திங்கிறது யாரு? உங்க அவங்க அம்மா, உங்க மாமியார் பேரு, அம்மா பேரு.
ம்.
சரி எழுதுங்க.
ம்.
ஓகேயா? ஓகே.
பேரன் பேத்தி, மகள் வழி பேரன் பேத்தின்னு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த இதெல்லாம் எழுதிருங்க நீங்க.
ம். பிரியா.
ஆ ஓகே ஓகே.
ம்.
இதெல்லாம் ஓகே. அம்மா அப்பா பேர் எழுதலை.
ம். ம். அம்மா அப்பா என்ன
பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா எழுதிக்கிட்டு இருந்தோம். சரி, அப்படியே ஒரு டீ போட்டு எல்லாரும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருந்தோம்.
ம்.
இந்தாங்க. டீயை கொண்டு வந்து வைக்கிறதுக்குள்ள என்னென்ன
அப்பதான் எனர்ஜியா இருக்கு. டீ குடிச்சாதான் வந்து எனர்ஜி. பேரெல்லாம் டக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. எழுதி போடுறோமா, அப்புறம் 10 நிமிஷம் ஐயோ அவங்க பேரை விட்டுட்டோம், இந்த மாமா பேரை விட்டுட்டோம்ட்டு எழுதிட்டு இருக்கோம்.
கரெக்ஷன் மறுபடியும் பண்ணிக்க வேண்டியதான்.
கரெக்ஷன்.
உட்காந்து.